பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் கய்யூம். இதனுடைய பொருள் நிலையானவன். அதாவது ஒருத்தன் மிக பதட்டமான சூழ்நிலையில் இருந்தால், இல்லை ஏதேனும் ஒன்றை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால், நம் மனம் அமைதி அடையவில்லையே என ஒரு விதமான ஒரு சிந்தனையுடன் இருந்தால், மாறி மாறி அதே உணர்வு ஏற்படுவதாக இருந்தால், இதனை அதிகமாக ஓதி வந்தால் பதட்டம் நீங்கும், நாட்டம் நிறைவேறும். சஹர் நேரத்தில் இதனை ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதி வந்தால் நாட்டங்கள் நிறைவேறும், கண்ணியம் ஏற்படும், மக்கள் அன்பு செலுத்துவார்கள். ஹையுல் கையூம் என்பதே இஸ்முல் அகலம் என இமாம் தௌஃபீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் முன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சலாமையே ஓதிக்கொள்வார்கள். இதனை நாம் அதிகமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஏதேனும் நாட்டம், நிலையான ஒரு நாட்டம் நமக்கு தேவை இருந்தால் அதற்காக நியத்து வைத்து இதனை நாம் அதிகமாக ஓதி வரலாம். தலை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.